நண்பர்களே, ஐபிஎல் வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயம் இப்போ வந்து நடக்க போகுது. சஞ்சு சாம்சன் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீமுக்கு வரப்போதாவும், ப்ளஸ் வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்கு போக போகிறோம் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு தீ மாதிரி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வதந்தியா இல்லை உண்மையா? இந்த ட்ரேட் மெகா ட்ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு தீ மாதிரி பரவுறதுக்கான காரணம் என்ன? இதனால சிஎஸ்கேக்கு என்ன லாபம்? இவங்க ரெண்டு பேரும் மாறுறதுனால ராஜஸ்தான் டீமுக்கு என்ன லாபம் அப்படின்னு தெளிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க தான் போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படின்னா அந்த வீடியோவில் தெளிவாக இதுக்கான எல்லா விளக்கத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். அதனால மிஸ் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க தெளிவாக வீடியோவில் பார்த்துலாம். ஆமாங்க, இது உண்மைதாங்க. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மெகா ட்ரேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மெகா ட்ரேட் நடக்க போகிறவங்க ஒரு தகவல் வந்து பயங்கரமாக ஒரு காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. அதுலேயே குறிப்பாக ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் டீமுக்கு வந்து போக போகிறதாகவும், ப்ளஸ் சஞ்சு சாம்சன் சிஏடி சிஎஸ்கே டீமுக்கு வந்து போக போகிறதாகவும் இப்படி வதந்தி ஒரு காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திருக்கு. சஞ்சு சாம்சனை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க சிஎஸ்கேக்கு, ஏ ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஏன் வந்து ரவீந்திர ஜடேஜா விடுறீங்க? ப்ளஸ் அவர் ஒரு லெஜண்ட், ப்ளஸ் அவர் சிஎஸ்கேக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். இதனால என்ன லாபம் எல்லாமே தெளிவாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே எதுக்கு வந்து அவங்க எடுக்கணும்னு ஆர்வம் காட்டுறாங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். சஞ்சு சாம்சன் எதுக்கு ரொம்ப காலமாக ட்ரை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாங்க, ப்ளஸ் அதுக்கப்புறம் வேண்டாம்னு ஒதுக்குனாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சஞ்சு சாம்சன் சிஏ சிஎஸ்கே டீமில் எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. எதனால அவர் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா, எம்எஸ் தோனிக்கு அப்புறம் வந்து சிஎஸ்கே டீமை வழி நடத்துறதுக்கான ஒரு கேப்டன் வந்து சிஎஸ்கே டீமில் இது வரைக்கும் இன்னும் உருவாகவே இல்லைன்னு நம்ம சொல்லி ஆகணும். ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காரு, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேப்டன்சி அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சன் ஒரு பேட்டர், ஒரு விக்கெட் கீப்பர், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி ஐபிஎல்ல நல்ல ஒரு கேப்டன்சி பண்ணியிருக்காரு. எக்ஸ்பீ இளம் வீரர் இருந்தாலும் ஐபிஎல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ராஜஸ்தான் டீமுக்காக நல்ல ஒரு கேப்டன்சி பண்ணி அந்த டீம்ஸை நிறைய நல்லா வழி நடத்தி நல்ல ஒரு மேல் நோக்கி கொண்டு வந்திருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்க பார்க்குறாங்க சிஎஸ்கே டீமில். தோனி இந்த வருஷம் மட்டும்தான் விளையாடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். சப்போஸ் தோனி இந்த வருஷம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாருன்னா அவருக்கு அப்புறம் இந்த சிஎஸ்கே டீமை வழி நடத்தணும். ப்ளஸ் விக்கெட் கீப்பர் ஒரு தேவைப்படுது, ப்ளஸ் ஒரு பேட்டராகவும் இருக்கிறாரு, எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன்சி அவர்கிட்ட இருக்குது, ப்ளஸ் இளம் வீரர், இதெல்லாம் மையமாக கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனை எப்படியாவது உள்ளே இழுக்கணும்ப்பா, நம்ம டீமுக்கு கொண்டு வரணும். தோனிக்கு அப்புறம் ஒரு ஆளுமை வேணும், சிஎஸ்கேக்கு ஒரு ஆளுமை வேணும்னா சஞ்சு சாம்சன் மாதிரியான ஒரு பெஸ்ட் விக்கெட் கீப்பர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன்சி கம்பல்சரி வேணும். அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அவர் மேலே வந்து ஆர்வம் காட்டி அவரை உள்ள இழுக்க பார்க்குறாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியத்துவம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாவை எதுக்கு வந்து ராஜஸ்தான் டீம் தொக்கா தூக்க பார்க்குறாங்க அப்படின்னா, ராஜஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தவர் ரவீந்திர ஜடேஜா. அதுக்கப்புறம் சிஎஸ்கே டீமுக்கு வந்தார். இப்போ எதனால அவர் தூக்க பார்க்குறாங்க அப்படின்னா, ரவீந்திர ஜடேஜா பொறுத்த வரைக்கும் best bowler, best fielder, best batter, best finisher. அதனால பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியான எல்லா தகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜாட்ட இருக்குது. சரியான ஒரு ஆல்ரவுண்டர்னா எல்லா ஒரு பெஸ்ட் ஃபினிஷர்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம வந்து ஐபிஎல்ல மறந்துடக்கூடாது. கடைசி ரெண்டு பாலுக்கு பத்து ரன் தேவைப்பட்டுச்சு. மேட்சை முடிச்சு ஐபிஎல் டிராஃபியை வந்து சிஎஸ்கேக்கு வாங்கி கொடுத்தாரு.
அந்த ஒரு மூமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எல்லாரும் மறக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு பெஸ்ட் ஒரு பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம டீமில் தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு ராஜஸ்தான் டீம் வந்து பார்க்குறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் டீமை எப்படியாவது ரவீந்திர ஜடேஜாவை தொக்கா தூக்கணும்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. சாம்சனுங்கிட்ட தள்ளிட்டு நாங்கள் வந்து உங்களை எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, ராஜஸ்தான் டீம் இன்னொரு ஆஃபரும் வந்து வைக்கிறாங்க சிஎஸ்கேக்கு. என்ன அப்படின்னா இன்னும் என்னன்னா எங்களுக்கு ச ரவீந்திர ஜடேஜா மட்டும் போதாதுங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிரேவிஸ், டெவால் பிரேவிஸ் இல்லை அனுப்புங்க, இல்லை அப்படின்னா சாம்கரன் இல்லை பத்ரினா, இவங்க மூணு பேர்த்துல இது ஏதோ ஒரு காம்போ, ஒன்று ரவீந்திர ஜடேஜா பத்ரினா, ரவீந்திர ஜடேஜா சாம்கரன், ரவீந்திர ஜடேஜா அண்ட் பிரேவிஸ், இப்படி ஒரு காம்போவா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து சஞ்சு சாம்சனை தரோம் அப்படின்ட்டு மெகா ட்ரேட் வந்து பேசியிருக்காங்க. இது ஒரு பேச்சுவார்த்தையாக தான் இருக்கவே தவிர இன்னமும் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. ஏன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் பயங்கர ஒரு காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. ஆனால் இது எப்படி ரசிகர்கள் எப்படி பார்க்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, ரவீந்திர ஜடேஜாவை நாங்கள் வந்து போகக்கூடாதுங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர சஞ்சு சாம்சன் என்னப்பா விளையாடுறாரு, ஒரு நாலு மேட்ச் விளையாடுறாரு, ரெண்டு மேட்ச் விளையாடுறாரு, அவரு ஏப்பா நீங்கள் வந்து இவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க அப்படின்னா அவர் அந்த ஆளுமை, அவர் கேப்டன்சி, விக்கெட் கீப், அதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பார்க்குறாங்க. ஆனால் ரசிகர்கள் அப்படி பார்க்கல. ரவீந்திர ஜடேஜாவை நீங்கள் விடாதீங்க, ரவீந்திர ஜடேஜா சிஎஸ்கே டீமில் ஒரு லெஜெண்ட், அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, ப்ளஸ் அவரோட ஒர்த்து என்னன்னு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு ஃபைனல் மேட்ச்சில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் அதுக்கு முன்னாடி நிறைய மேட்சஸ் வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியான ஒரு பிளேயரை நீங்கள் எப்படி அதர் டீமுக்கு விடலாம் அப்படிங்கிற கேள்வி வந்து ரசிகர்கள் பயங்கரமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. ரவீந்திர ஜடேஜாவை நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணாதீங்க, அவரை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ப்ளஸ் டவால் பிரேவிஸையும் வேற கேட்டிருக்காங்க. போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிஎஸ்கே டீம் மோசமாக பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு மேட்ச் வந்து வின் பண்ணோம். அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த டவால் பிரேவிஸ்ங்கிற யங் பிளேயர், அவர் வந்து அடிச்சு கொடுத்தாரு. அதனால டவால் பிரேவிஸையும் விட்டுறாதீங்க அப்படின்ட்டு ரசிகர்கள் வந்து பயங்கரமாக அது எமோஷனலாக தான் காமிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அது குறிப்பாக சொன்னால் ரவீந்திர ஜடேஜா விட்டுறாதீங்கப்பா, எங்களுக்கு சஞ்சு சாம்சன் வேணாம், எங்களுக்கு ரவீந்திர ஜடேஜா டவால் பிரேவிஸ் கம்பல்சரி இருந்து வேற ஏதாவது பிளேயரை விடுங்க அப்படின்னு ப அப்படின்ட்டு ரசிகர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேச்சுவார்த்தை இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் என்ன நடக்க போகுது இந்த டே, அதாவது நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இந்த டீட்டெயில் எல்லாம் முடிச்சாகணும். நவம்பர் பதினஞ்சாம் தேதி தான் கடைசி டேட்டு. அன்னைக்கு வந்து யாரை வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க, ப்ளஸ் யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் சிஎஸ்கே டீமில் தக்க வச்சு போகிறீங்க, ப்ளஸ் இந்த ஐபிஎல் எல்லா டீம்ஸையும் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் உங்கள் டீமில் தக்க வச்சுக்க போகிறீங்க அப்படிங்கிறது கடைசி நாள் இந்த நவம்பர் பதினஞ்சு அந்த தேதிக்குள்ளே சொல்லி ஆகணும். ப்ளஸ் யார் ட்ரேட் பண்ணுறீங்களோ அதுவும் அந்த கடைசி நாளுக்குள்ளே நீங்கள் வந்து ட்ரேட் கூட பண்ணிக்கலாம். அந்த ஐபிஎல் நிர்வாகத்தோட மேனேஜ்மெண்ட் பேசிட்டு பண்ணிக்கலாங்கிறத ஒரு கடைசி இதாக இருக்க போது. இப்போதைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேச்சுவார்த்தையாக தான் இருக்குது. அதாவது சஞ்சு சாம்சன் அங்கேயும் ப்ளஸ் ரவீந்திர ஜடேஜா இங்கேயும் அப்படின்ட்டு ஒரு பேச்சுவார்த்தையாக தான் இருக்குதே தவிர இன்னமும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னமும் வரவே இல்லைங்க. அதனால அதிகாரப்பூர்வ வராத வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. வந்ததுனா தான் ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது. சிஎஸ்கே டீம் ஒரு லெஜண்ட் ஹோம், அவரோட ஹோம் மாதிரி இது. ப்ளஸ் ரவீந்திர ஜடேஜாவை மிஸ் பண்ணுறது, சப்போஸ் போனார்னா ரொம்ப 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 சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து ரவீந்திர ஜடேஜாவை மிஸ் பண்ணுவாங்க. Best allrounder, best fielder, best ஒரு ஃபினிஷர் அவர் மிஸ் பண்ணுவாங்க.
அது எப்படி ரசிகர்கள் மத்தியில் பெரிய ரொம்ப அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ப்ளஸ் சஞ்சு சாம்சன் CSK-க்கு வந்தால் அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை விட அவரோட ஆளுமை நல்லா இருந்திருக்கு ஐபிஎல்ல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரேட் பண்ண பார்க்குறாங்க. ப்ளஸ் அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரை வேணுமா பண்ண போகிறாங்கங்கிறது ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. ப்ளஸ் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தான் முடிவு எடுக்கணும். ப்ளஸ் உங்கள் கருத்தை சொல்லிடுங்க, சிஎஸ்கேக்கு சஞ்சு சாம்சன் வர்றது நல்லதா, ரவீந்திர ஜடேஜா அங்கே அதாவது ஆர்ஆர் டீமுக்கு போகிறது நல்லதா? எல்லாமே உங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளை மறக்காம நம்மளோட shandru sixer YouTube channel subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே.